Om Sai Namo Namah Shri Sai Namo.
Om sai ram, Jai Sai Ram. பிள்ளைகளே, உன் வாழ்வில் ஒரு அற்புத தருணம் ஆரம்பிக்கிறது. இன்று நீ கேட்கிற இந்த வார்த்தை, இதை நீ தொட்டுப்பார், உனக்கு அற்புதம் நடக்கும் என்ற வார்த்தை. இது ஒரு சாதாரண ஹெட்டிங் அல்ல. இது நான் உன்னிடம் தரும் தெய்வீக சைகை. இதை நீ கேட்டு புரிந்து கொள். உன் மனதில் நீண்ட நாட்களாக சுமை இருக்கிறது. அந்த சுமை எப்பொழுது போகும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, நான் உனக்கு சொல்கிறேன், இப்பொழுது உன் மாற்றம் தொடங்கப் போகிறது என் பிள்ளையே. என்னை முழுவதுமாக நம்பி இந்த வீடியோவை முழுவதுமாக கேளு. என்னை நம்பு என் பிள்ளையே, நான் கைவிட மாட்டேன். ஒரு விதை மண்ணில் போட்டால் சிறிது நாட்களில் அது முளைக்கும். நீ கண்ணால் அதை பார்க்க முடியாது, ஆனால் அது நடக்கிறது. அதே போல நீ வைக்கிற நம்பிக்கை அது உடனே வெளியில் தெரியாது. ஆனால் உன் வாழ்க்கையில் அற்புதம் கிளையோடு வளர ஆரம்பித்து விட்டது. நம்பிக்கைதான் உன் சக்தி. நம்பிக்கையுடன் நீ சொன்ன பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீணாகாது என் பிள்ளையே. நான் இருக்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய் என் பிள்ளையே? உன் நம்பிக்கை இருந்தால் போதும், சாய் உன்னோடு கண்டிப்பாக இருப்பேன். நீ என்னை நம்பு என் பிள்ளையே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு கதை உனக்கு சொல்லவா? என்ன நடந்துச்சுன்னு நீ கேட்பையா மாட்டையா? இந்த கதையை கேட்டுட்டு என் மேல முழு நம்பிக்கை வை என் பிள்ளையே. நீ வைப்பேன்னு நான் நம்புறேன். இந்த கதையை கேளு. ஒரு நாள் shirdi யில் ஒரு பக்தன் வந்தான். அவனுக்கு பெரிய கஷ்டம், கடன்கள், குடும்ப சண்டைகள், வேலை இல்லை. அவன் என்னிடம் அழுது கொண்டே சொன்னான், பாபா, எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை. நான் எதை தொட்டாலும் அது கெட்டதாகவே போகிறது பாபா. நான் என்ன செய்யறதுன்னு அழுதான். நான் அவனிடம் சொன்னேன், பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை என்னும் விதையே இல்லை. அதனால்தான் எதுவும் வளரவில்லை. நீ போய் அந்த தாமரை குளத்தில் ஒரு கல்லை தொட்டுட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவன் குழப்பத்துடன் போனான். ஆனால் பாபா சொல்லிட்டார், நம்பிக்கையோடு அந்த கல்லை தொட்டான். அடுத்த நாள் அவனுக்கு வேலை வாய்ப்பு வந்தது. ஒரு மாதத்தில் கடன் சுமையும் குறைந்தது. ஆண்டுகள் நீண்ட சுமை மெதுவாக மறைந்தது. பிள்ளையே, இது ஒரு கதை மட்டுமல்ல. நம்பிக்கையோடு நீ தொட்ட எதுவும் தெய்வீகமாக மாறும் என் பிள்ளையே. அவன் கல்லாக இருந்தாலும் சாயப்பா ஒரு வார்த்தை சொல்லிட்டார் என்பதை நம்பி தொட்டான். இப்போ முன்னேறினான். நீயும் அதே மாதிரி இந்த வீடியோவை தொட்டுவிட்ட, கண்டிப்பாக நீ முன்னேறப் போகிறாய் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ சொல்லு.
வீடா, திருமணமா, ஆரோக்கியமா, பிள்ளை பாக்கியமா, எது வேணும் இந்த சாயப்பாவிடம் சொல்லு என் உயிரே. கண்டிப்பாக அது நிறைவேறும். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக சொல்லு. உன் பிரார்த்தனை கண்டிப்பாக வீணாகாது என் பிள்ளையே. நான் உன்னிடம் கேட்கிறேன், உன் உள்ளத்தில் சொல். ஏனென்றால் நீ தொட்ட அந்த வார்த்தை உன் மன பிரார்த்தனை எனக்கு கொண்டு வந்து விட்டது. அது ஏற்கனவே உன்னிடம் வந்து சேர ஆரம்பித்து விட்டது என் பிள்ளையே. நீ தொட்டுப்பார், நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. நீ மனதில் நினைத்த உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என் பிள்ளையே. சற்று பொறுத்திருந்து பார், கண்டிப்பாக அது நடக்கும். அன்புதான் மிகப்பெரிய அற்புதம். ஒரு பக்தை உனக்கு சொல்கிறேன், இந்த கதையை கேளு. ஒரு விதவை தாய், 3 பிள்ளைகள், வீட்டின் சாப்பாடு கூட இல்லாமல் அழுது என்னிடம் வந்தாள். எனக்கு சாப்பாடுக்கும் வழி இல்லை, என் 3 குழந்தைகளை நான் எவ்வாறு வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அழுந்தவாறு என்கிட்ட வந்தாங்க. அவள் சொன்னாள், பாபா, எனக்கு என்ன அற்புதம் நடக்கும்? என் பிள்ளைகள் பசியால் அழுகிறார்கள், என்ன அற்புதம் பாபா நடக்கும் என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அழுதாங்க. பாபா சிரித்தார். அவளிடம் சொன்னால், நீ தொட்டுட்டு வா இந்த பூவை அப்படின்னு சொன்னார். சொன்னோனே அவள் என் கையில் இருந்த பூவை தொட்டாள். அந்த நாளே அவருக்கு யாரோ அறிமுகம் இல்லாத நபர்கள் சில பைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதில் அரிசி, காய்கறி, ஆடை என எல்லா பொருட்களும் இருந்தது. அவள் மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். அந்த அன்பு அதுவே ஒரு அற்புதம்தான் அப்படின்னு saibaba சொன்னார். உன் வாழ்க்கையில் அதிசயம் நடந்தது. எவ்வாறு நடந்தது? நான் சொன்னவுடன் நீ அந்த பூவை தொட்டாய், அதனாலதான் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடந்தது அப்படின்னு சொன்னார். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் கேள்வி எனக்கு தெரியும். நீ கேட்கிறாய், எப்போ நடக்கும் இந்த அதிசயம் என்று. நான் சொல்கிறேன், அது ஏற்கனவே நடக்க தொடங்கிவிட்டது என்று. நீ கவனிக்காமல் விட்ட சின்ன சின்ன மாற்றங்கள் கூட அதற்கான அடையாளங்கள் தான் இருக்கும். உனக்கு வரும் நல்ல செய்தி, சந்தித்த நல்ல மனிதர்கள், சிறிய உதவிகள், இவையெல்லாம் அற்புதத்தின் முதல் படியாகும். நீ நினைத்து பார், உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடந்தது, இந்த ஒரு மாதத்தில் உன் வாழ்க்கையில் எவ்வாறு நடக்கிறது என்பதை நீ நினைத்து பார்த்தால் தெரியும், உன் வாழ்க்கையில் அற்புதம் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது என்று. இப்பொழுது உன் கண்களை மூடு, மூச்சை மெதுவாக இழுத்து விடு. உன் மனதில் என்னுடைய உருவத்தை வை. உன் கைகளை நீட்டி அந்த வார்த்தையை தொடு.
என்று கற்பனை செய். அந்த தொட்ட உணர்வு உன் இதயத்தின் ஒளியாய் பாயட்டும். அந்த ஒளி உன் உடலையும் உன் மனதையும் உன் வீட்டையும் நிரம்பட்டும். நீ என்னை நம்பு என் பிள்ளையே, கண்டிப்பாக அது நடக்கும். பிள்ளையே, அந்த ஒளிதான் உனக்கு அற்புதத்தை கொண்டு வரப்போகிற ஒளியாகும். அந்த ஒளியை நினைத்து நீ செயல்படுத்து. ஒரு பெண் வயது 30 கடந்து விட்டது. திருமணம் நடக்கவில்லை. அவள் தினமும் என்னிடம் அழுதாள். பாபா, எனக்கு ஒரு துணை வேண்டும் பாபா, என்ன செய்வது என்று அழுதாள். நான் சொன்னேன், பிள்ளையே, நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை தொட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவள் தொட்டாள். 3 மாதத்தில் நல்ல ஒருவரை சந்தித்தாள். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவள் சொன்னாள், பாபா, இன்று என் கணவர் என் குழந்தை எல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அந்த பெண்ணின் கண்களில் சிரிப்பு மலர்ந்தது. அதுவே ஒரு அற்புதம். என்னை நம்பினால் அது கண்டிப்பாக நடக்கும். உன் வாழ்க்கையிலும் அதே அற்புதம் நிகழப்போகிறது என் பிள்ளையே. என் வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. நீ தொட்டையா, அப்படியானால் உனக்கு அற்புதம் நடக்கும். சிறிய அடையாளங்களாக ஆரம்பித்து பெரிய ஆசீர்வாதங்களாக உன்னை சென்றடையும் என் பிள்ளையே. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ என் பிள்ளை. உன் கண்ணீரை ஒரு நாளும் வீணாகாது என் பிள்ளையே, என்னை நம்பு. பிள்ளையே, உன் வாழ்வில் இனி இருள் இல்லை. நீ தொட்ட அந்த வார்த்தை உன் வாழ்க்கை ஒளியாக நிரம்பும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் குறைவு நிறைவாக மாறும் என் பிள்ளையே. உனக்கு அற்புதம் நடக்கும். இது என் ஆசீர்வாதம் என் பிள்ளையே. சாய்ராம், நான் எப்பொழுதும் உன் கூட இருக்கிறேன். இந்த சாயப்பாவை நம்பு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. என்னை நம்பும் ஒவ்வொரு மனிதர் கூடயும் நான் இருக்கிறேன். நீ என்னை நம்ப ஆரம்பித்து விட்டாய், நான் உனக்கு நிழலாக வர ஆரம்பித்து விடுவேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக என்னை நம்பு. உன் கைகளை நீட்டி என் பிள்ளையே, இறுக்கமாக என் கைகளை பிடித்துக்கொள். நீ நடக்க ஆரம்பி. நானும் உன்னுடன் வர தொடங்கிவிட்டேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக அது நடக்கும். உன் மனதில் நினைத்த காரியம் ஒன்று நிறைவேறப் போகிறது என் பிள்ளையே. என்னை ஒருபோதும் நினைக்க மறந்திராத. Om sai ram என்ற வாசகத்தை மட்டும் நினைத்துக்கொள் என் பிள்ளையே. காலை எழுந்தவுடன் Om sai ram என்று சொல்லு. மாலை முடிந்தவுடன் Om sai ram என்று சொல்லு. இரவு தூங்கும் போதும் Om sai ram என்று என்னை மட்டும் சொல்லு என் பிள்ளையே. கண்டிப்பாக உன்னுடன் நான் இருப்பேன். Om sai ram. Jai Sai Ram.